சமையல் அறையில் ருசியான உணவுகள் தயாராகி கொண்டிருந்தன. வீடு முழுவதும் உணவு வாசனை. இதனால் அறையில் அமர்ந்திருந்த ஜானகியின் பசி இன்னும் அதிகமாகியது. ஆனால் அவளது விதி காலியான பாத்திரங்களின் குவியலில் மட்டுமே என்று அவளுக்கு தெரியும். ஏனென்றால் இன்று அவருடைய மருமகள் மீண்டும் யூடியூப் வீடியோக்களை உருவாக்கி கொண்டிருந்தார். உண்மையில் மருமகள் சரிதா தன் தோழியை பார்த்து யூடியூபில் சமையல் சேனலை ஆரம்பித்திருந்தாள். அவளுடைய தோழி மிக குறுகிய காலத்தில் அபரிமிதமான புகழை பெற்று நல்ல பணமும் சம்பாதிக்க ஆரம்பித்தாள். அதனால் இப்போது சரிதாவுக்கும் பிரபலம் என்ற பேய் பிடித்துவிட்டது. தினமும் கிச்சனில் ஏதாவது புது சமையல் தயாரித்து அதை வீடியோ எடுத்து யூடியூபில் பதிவிடுவாள். ஆம், அவரது வீடியோக்களை யாரும் பார்க்க விரும்பாதது வேறு. ஆனால் இதையும் மீறி சரிதாவின் முயற்சி தொடர்ந்தது. சிறிது நேரம் கழித்து சரிதா சாப்பாடு தயார் செய்து தன் குழந்தைகளுடன் உணவை ருசித்துக் கொண்டிருந்தாள். மேலும் ஜானகி கிச்சனுக்கு சென்ற போது பாத்திரங்கள் குவிந்து கிடந்தது. வீடியோ எடுக்கும் பணியில் மருமகள் சமையலறையில் அனைத்தையும் பரப்பிவிட்டாள். இப்போது எல்லாவற்றையும் சுத்தம் செய்வது ஜானகியின் பொறுப்பு. ஜானகி முதலில் தனக்கும் தன் கணவருக்கும் நான்கு சப்பாத்திகளை சுட்டார். காய்கறி குக்கர் காலியாக இருந்தது. அதனால் நேற்றிரவு எஞ்சியிருந்த பருப்பை சாப்பிட்டுவிட்டு ஒரு வேலைக்காரி போல் சுத்தம் செய்வதில் மும்முரமாக ஈடுபட்டார். சமையலறை வேலைகளை முடித்துக்கொண்டு ஜானகி தன் அறைக்கு வந்தபோது தன் கணவர் தயாளன் தூங்கிக் கொண்டிருப்பதை கண்டார். ஏங்க, மருந்து சாப்பிடாமல் தூங்குறீங்களா? ஜானகி சொன்னார். ஆனால் தயாளன் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்ததால் ஜானகி மீண்டும் அவனிடம் எதுவும் சொல்வது பொருத்தமாக இல்லை என்று எண்ணி அவளே உறங்கினாள். உண்மையில் ஒரு வருடத்திற்கு முன்பு தயாளன் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டார். அன்றிலிருந்து அவர் நடக்க கூட முடியாத நிலையில் இருந்தார். ஒன்றும் சொல்ல முடியவில்லை. அன்றாட வேலைகளுக்கு கூட மனைவி ஜானகியையே நம்பியிருந்தார். பகல் முழுவதும் சக்கர நாற்காலியில் அமர்ந்து இரவில் ஜானகியின் உதவியுடன் படுக்கையில் படுத்துக்கொள்வார். இத்தனை நாள் வேலை செய்து கொண்டிருந்த போது ஜானகியின் உடல் நிலை மோசமாகி போனது. ஆனால் அவளது மகனுக்கும் மருமகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவர்கள் தங்கள் சொந்த உலகத்தில் மூழ்கி இருந்தார்கள். ஆனால் மறுநாள் காலை தயாளன் முனக ஆரம்பித்தார். அதனால் ஜானகி அவரை பார்த்தார். வயிற்றை பிடித்து கொண்டு சத்தமாக முணங்கிக் கொண்டிருந்த தயாளன் திடீரென்று வாந்தி எடுத்தார். அவரது நிலை மோசமாகி வருவதைக் கண்டு ஜானகி தன் மகனிடம் செல்ல ஆரம்பித்தவுடன் அதே நேரம் மகனும் தயாராகி அவள் அருகில் வந்து, அம்மா, இன்று குழந்தைகளின் தேர்வு முடிவு, அதான் குழந்தைங்க பள்ளிக்கு போறோம். அப்போது ஜானகி, மகனே பார், உன் தந்தையின் நிலை மோசமாகி வருகிறது. காலையிலிருந்து இரண்டு முறை வாந்தி எடுத்தார். வயிற்று வலியால் மிகவும் சிரமப்படுகிறார் என்றார் ஜானகி. மகன் எதுவும் பேசுவதற்குள் மருமகள் சரிதா கோபமாக, இந்த வயதில் நாக்கின் சுவையை கட்டுப்படுத்தாவிட்டால் இப்படித்தான் நடக்கும். ஒரு நாளைக்கு நாலு தடவை டீ குடிக்கிறார். இனி அசிடிட்டி இல்லாம வேற என்ன நடக்கும்? மருமகளின் இந்த கூற்றை கண்டு வியந்த ஜானகி உணவில் புதிய காய்கறிகள் கிடைக்காமல் பழுதடைந்த பருப்பு வகைகளை உண்ண வேண்டியிருக்கும் போது ஒருவரின் உடல்நிலை நிச்சயம் கெட்டுவிடும் என்று நினைக்க தொடங்கினார். ஆனால் இதையெல்லாம் மருமகள் முன் சொல்ல அவருக்கு தைரியம் இல்லை. அப்போது அவள் மகன் சொன்னான், ஏ அம்மா, ஒரு முறை இரண்டு முறை வாந்தி எடுத்தாலும் அதில் என்ன பிரச்சனை? அப்பா இன்னும் சிறிது நேரத்தில் சரியாகி விடுவார். ஆனா இதற்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை. இவ்வாறு கூறிவிட்டு ஜானகியின் மகன் வினோத் தனது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் கிளம்பினார். ஆனால் ஜானகியால் தன் கணவரை அப்படிப்பட்ட நிலையில் பார்க்க முடியவில்லை. பணப்பையை திறந்து பார்த்தபோது அதில் ஐம்பது ரூபாய் இருந்தது. வேகமாக வீட்டை விட்டு வெளியே வந்தவள் அருகிலிருந்த மருந்து கடையிலிருந்து அவனுக்கு வாந்தி மருந்து கொண்டு வந்தாள். தற்போது தயாளனின் உடல்நிலையில் சிறிது முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் மீண்டும் மீண்டும் வாந்தி எடுத்ததால் தயாளனின் அனைத்து ஆடைகளும் அழுக்காகிவிட்டன. ஆனால் குளிரில் கையால் துணி துவைப்பதை பற்றி நினைக்கும் போது ஜானகிக்கு நடுக்கம் வந்தது. வெளியில் சூரிய வெளிச்சம் கூட இல்லை. துணிகளை துவைக்கவும் காய வைக்கவும் இயந்திரம் எளிதாகிவிடும் என்று எண்ணி துணி துவைக்கும் இயந்திரத்தில் போட்டார். அப்பாவின் அழுக்கு துணியை என் இயந்திரத்தில் போட்டது எனக்கு அசிங்கமாக இருக்கு. இதை சொல்லிவிட்டு உடனே சுவிட்சை அணைத்துவிட்டு துணிகளை எல்லாம் எடுத்து ஜானகியிடம் கொடுத்தாள். இனி என் பெற்றோரிடமிருந்து வந்த இந்த மெஷினை தொட்டால் என்னை விட மோசமாக யாரும் இருக்க மாட்டார்கள் என்று பலமான குரலில் கத்தினாள். ஜானகி தனது மருமகளின் நடத்தையில் ஆச்சரியப்பட்டார். தன் மருமகளை சிலை போல் பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் அவருக்கு இன்னும் ஆச்சரியம் என்னவெனில், மருமகள் தன் மகனுக்கு முன்னால் அவனிடம் இவ்வளவு தவறாக நடந்து கொண்டு அவன் மௌன பார்வையாளனாகவே நின்று கொண்டிருந்தான். இவ்வளவு அவமானங்களை சந்தித்த பிறகு அவரது கண்களிலிருந்து கண்ணீர் வழியத் தொடங்கியது. பிறகு எப்படியோ ஜானகி தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு குளிரில் குளிர்ந்த நீரில் துணி துவைக்க ஆரம்பித்தாள். அங்கு ஏராளமான துணிகள் துவைக்கும் போது இடுப்பு விறைத்து குளிரால் அவதிப்பட்டார். எப்படியோ இந்த வேலையை முடித்துவிட்டு தன் அறைக்கு சென்று விரக்தியுடன் கட்டிலில் படுத்தாள். நான் மிகவும் சோர்வாக இருந்தேன். நான் தூங்குவதை உணரவில்லை. ஜானகியின் முதுகு விறைப்பாக இருந்ததால் மிகவும் வேதனைப்பட்டார். ஒரு புறம் நாள் முழுவதும் தொடர்ச்சியான வேலை காரணமாக ஜானகியின் உடல் பலவீனமடைந்தது. அவள் கைகளிலும் கால்களிலும் வலிமை இல்லை. அசந்து தூங்கிவிட்டார். மறுபுறம் சரிதா எப்போதும் புதிய உணவுகளை தயாரித்து பாத்திரங்களை குவியலாக வைத்திருப்பாள். இவ்வளவு வேலை செய்தாலும் சரிதா எல்லாவற்றிலும் அவளை அவமானப்படுத்தினாள். ஜானகி எழுந்ததும் மணியை பார்த்தார். அப்பொழுது மணி பனிரெண்டு ஆனது. அந்த நிமிடம் வரை அவளும் தன் கணவனும் இன்னும் காலை உணவு கூட சாப்பிடவில்லை என்பது அவளுக்கு தோன்றியது. பலவீனம் காரணமாக தயாளன் மீண்டும் தூங்கிவிட்டார். நான் எழுந்து சிறிது காலை உணவு செய்கிறேன். ஜானகி இப்படி யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அவள் காதுகளுக்கு ஒரு கூர்மையான குரல் எட்டியது. சரி சரி போதும், தொடர்ந்து ஓய்வெடுக்கிறாய். அங்கே சமையல் பாத்திரங்கள் முழுவதும் சிங்கில் கிடக்கின்றன. யார் சுத்தம் செய்வார்கள்? சீக்கிரம் எழுந்து கைகளை அசை, நிறைய வேலை பாக்கி இருக்கு. ஆனால் மருமகளே, நாங்கள் இன்னும் காலை உணவு கூட சாப்பிடவில்லை. உன் அப்பாவுக்கு கிச்சடி செய்யணும். அதன் பிறகு பாத்திரங்களை சுத்தம் செய்வேன். ஏய், காலை உணவு செய்ய நேரம் என்ன? இப்போது எனது வீடியோவை உருவாக்கும் நேரம் இது.
சீக்கிரம் எழுந்து சொன்னபடி செய். இதை சொல்லிக்கொண்டே சரிதா ஃபோன் காலில் விழுந்து விட்டாள். பாவம் ஜானகி, சாக தோன்றுகிறது. கடைசியில் முதுகு வலியை மறந்து பாத்திரங்களை வேகமாக கழுவ ஆரம்பித்தாள். இன்று அவளது மனவலி தாங்க முடியாததாகிவிட்டது. அவள் இதயத்தில் புயல்கள் வீச ஆரம்பித்தன. அவள் யோசிக்க ஆரம்பித்தாள். இன்று மருமகள் அழுக்கு துணிகளை எல்லாம் எடுத்து என் மீது வீசினால், அதுவும் என் சொந்த மகன் முன்னால், இந்த நாளை பார்க்கும் முன் நான் ஏன் சாகவில்லை? இதை நினைத்து ஜானகி தனது கடந்த காலத்தின் ஆழத்தில் மூழ்கத் தொடங்கினார். நான் என் அம்மா வீட்டில் நான்கு அண்ணன்களுக்கு செல்லமாக இருந்தேன். துக்கத்தின் சுடர் கூட என்னை நெருங்க முடியாது. மாமியார் வீட்டில் பணமில்லாத நிலையிலும் மருமகளாக, மனைவியாக, தாயாக எனது கடமைகளை சிறப்பாக செய்திருந்தேன். மாமியார் நாள் முழுவதும் மாமனாருக்கு சேவை செய்வார். சில சமயம் நான் ஏதாவது சொன்னாலும் பதில் சொல்ல மாட்டாள். திருமணமாகி ஐந்து வருடங்களாகியும் என் மடி காலியாக இருந்ததால் எந்த சிகிச்சையும் செய்யவில்லை. அதன் பிறகு எனக்கு பிறந்தான் வினோத். எவ்வளவு அக்கறையோடு எங்கள் மகனை வளர்த்தோம். அவனது படிப்புக்கு என் நகைகளை கூட விற்றேன். படிப்பு முடித்த வினோத்துக்கு வேலை செய்ய விருப்பமில்லை. லட்சக்கணக்கான ரூபாய் தேவைப்படும் ஒரு தொழிலை தொடங்க விரும்பினான். அவரது கோரிக்கையின் பேரில் அவரது தந்தை தனது நிலத்தை விற்று தனது தொழிலுக்கு பணம் திரட்டினார். அவரது வேலை ஓடத் தொடங்கிய போது அனைத்து தியாகங்களும் வெற்றியடைந்ததாக தோன்றியது. பிறகு மிகுந்த ஆசையுடன் அவனுக்கு திருமணம் செய்து மருமகளை இந்த வீட்டிற்கு அழைத்து வந்தாள். எல்லாம் நன்றாக இருந்தது. மகனும் மருமகளும் எங்களை மிகவும் கவனித்துக் கொண்டார்கள். வினோத் அப்பாவிடம் கேட்டுவிட்டு ஒவ்வொரு வேலையும் செய்து வந்தான். மருமகள் அவள் வாயிலிருந்து கசப்பான எதையும் சொல்லவில்லை. ஆனால் ஒரு வருடத்திற்கு முன்பு வினோத்தின் தந்தை திடீரென இரத்த அழுத்தம் அதிகரித்ததால் முடமானார். பின்னர் திடீரென்று எல்லாம் மாறியது. வினோத் தனது நோய்வாய்ப்பட்ட தந்தையின் மருந்துகளுக்கு பணம் செலவழிப்பது கூட வீணானது. இதனால் அவருக்கு உரிய சிகிச்சை அளிக்க முடியவில்லை. நாங்கள் எல்லாத்தையும் தியாகம் செய்கிறோமே, அந்த மகன் இன்றைக்கு நமக்கு இப்படி செய்கிறானே. ஒரே வீட்டில் வாழும்போது நம் சுகத்தை கூட அறியாமல் தன் மனைவியின் அடிமைத்தனத்தில் ஈடுபட்டு கொண்டே இருப்பான் என்று. இன்று அவள் என்னிடம் இவ்வளவு கேவலமான காரியத்தை செய்திருக்கிறாள். இப்போது பூமி வெடித்துவிடும், நான் அதில் மூழ்கி விடுவேன் என்று உணர்கிறேன். நம் ரத்தமே நம் கஷ்டத்தை புரிந்து கொள்ளாத போது மருமகள் இன்னும் வெளியூர் வீட்டிலிருந்து வந்திருக்கிறாள். அண்ணன் எனக்கு ஃபோன் செய்து நலம் விசாரிக்கும் போது என் மனதிற்குள் இருக்கும் வலியை அவனிடமும் மறைத்து என்ன சொல்ல? என் சொந்த ரத்தம் என்னுடன் இப்படி நடந்து கொள்கிறது என்று. இதில் நமக்கே அவப்பெயர். நான் தனியாக இருந்திருந்தால் என் வாழ்க்கையை வெகு காலத்திற்கு முன்பே முடித்திருப்பேன். நான் போன பிறகு என் கணவரை யார் பார்த்து கொள்வார்கள் என்று நினைத்து கொண்டே இருப்பேன். தனக்குள் பேசிக்கொண்டிருக்கும் போதே ஜானகியின் கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. மறுபுறம் தயாளனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆனால் அவரது ஆதரவற்ற தன்மை மற்றும் அவரது மனைவியின் நிலை குறித்து அவரது கண்களிலிருந்து கண்ணீர் சிந்தினார். இருவரும் இன்று காலை உணவை மிகவும் சிரமப்பட்டு மாலையில் பெற்றுக்கொண்டனர். மறுநாள் காலை ஜானகி எழுந்து தயாளனை ஆதரவுடன் தூக்கத் தொடங்கிய போது அவன் உடல் சூடாக கிடப்பதையும் அவனது நெற்றி உலையாக எரிவதையும் கண்டாள்.
ஜானகி அந்த நிலையை கண்டு கவலைப்பட்டார். நான் அறையை விட்டு வெளியே வந்தவுடன் எனது மகனும் மருமகளும் தங்கள் குழந்தைகளுடன் தயாராகி சில பைகளுடன் தங்கள் அறையிலிருந்து வெளியே வருவதை கண்டேன். அவர்கள் கிளம்பும் போது ஒன்றும் சமைக்கவில்லை என்று சொல்லி கிளம்பினார்கள். ஜானகி அவனை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். மகனே, நீ எங்கேயாவது போகிறாயா? ஜானகி கேட்டபோது வினோத் சொன்னார், ஆமாம் அம்மா, குழந்தைகள் பரீட்சை முடிந்து இந்த நாட்களில் விடுமுறையில் இருக்கிறார்கள். எனவே நாங்கள் சிம்லாவுக்கு நான்கைந்து நாட்கள் செல்ல போகிறோம். அப்போது ஜானகி சொன்னாள், ஆனால் மகனே, உன் அப்பாவின் நிலை சரியில்லை. அவர் ஒரு மருத்துவரை பார்க்க வேண்டும். அப்பாவுக்கு அதிக காய்ச்சல். அப்போது வினோத், அம்மா ஏன் புரியவில்லையா? இந்த வயதில் இதெல்லாம் நடக்கும், சகஜம்தான். எங்கள் டிக்கெட்டுகள் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளன. உங்களால் எங்கள் பயண திட்டங்களை ரத்து செய்ய முடியாது. அப்போது வாசலில் நிற்கும் சரிதாவின் குரல் கேட்டது. ஏய் சீக்கிரம், நம் ரயில் தவற விடுவோம். இவர்கள் இப்படியே பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆமாம் ஆமாம், வரேன் வரேன். இப்படி சொல்லிக்கொண்டே பையை எடுத்துக்கொண்டு நடக்க ஆரம்பித்தான் வினோத். ஜானகி திகைத்து கதவை நோக்கி பார்த்தாள். மகனும் மருமகளும் அங்கிருந்து கிளம்பியிருந்த போது காலை உணவு தயார் செய்த சமையலறைக்கு சென்ற போது சமையலறையில் மாவோ பருப்புகளோ இல்லை. ஃப்ரிட்ஜில் வைக்கப்பட்டுள்ள காய்கறிகளோ இல்லை. மேலும் ஜானகியிடம் எதையும் வாங்கக்கூட பணம் இல்லை. தயாளன் நோய்வாய்ப்பட்டதிலிருந்து ஜானகி பணத்தால் கூட ஆதரவற்றவராக இருந்தார். ஏனெனில் அவரது மகன் ஒரு பைசா கூட கொடுக்கவில்லை. ஜானகி தனது குழந்தைகளின் நடத்தை மற்றும் அவரது தலைவிதியை நினைத்து கதறி அழ ஆரம்பித்தார். என்ன செய்வதென்று அவளால் புரியவில்லை. ஆனால் உணவு ஏற்பாடு செய்ய வேண்டும். அதனால் ஏதோ யோசித்துவிட்டு மளிகை கடைக்கு சென்று கடைக்காரரிடம் கேட்டாள். கொஞ்சம் மளிகை பொருளை கடனாக கொடுக்க சொன்னபோது கடைக்காரர் திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். ஆனால் அவளால் வெறுங்கையுடன் வீடு திரும்ப முடியவில்லை. அப்போது அவள் மனதில் ஏதேதோ எண்ணம் வந்தது. பிறகு தனக்குள் சொல்லிக்கொண்டாள், இப்படி ஒரு நிலை வரும் என்று நான் நினைக்கவே இல்லை. ஆனால் நிலைமையை பார்த்தால் வேறு தீர்வு கிடைக்காது. சிறிது நேரம் கழித்து பக்கத்து வீட்டு கதவை தட்டி பக்கத்து வீட்டுக்காரரிடம், ஏ கமலாக்கா, எனக்கு ஐநூறு ரூபாய் கடன் கிடைக்குமா? என் மகளும் மருமகளும் வெளியில் போயிருக்காங்க. காசு கொடுத்துட்டு போனாங்க. ஆனால் ஞாபக மறதியில் எங்கே வச்சேன்னு தெரியல. என் மகனும் மருமகளும் வரும்போது நான் அதை உங்களிடம் திருப்பி தருகிறேன். பரவாயில்ல ஜானகி அக்கா, திரும்ப அவசரம் வேண்டாம், வசதியாக இருக்கும்போது திருப்பி தரவும். இவ்வாறு கூறி கமலா ஐநூறு ரூபாய் கொடுத்தாள். பிறகு எங்கெங்கோ சென்று சமைப்பதற்கு சில மளிகை பொருட்களை சேகரித்து வந்தாள். மேலும் தயாளனுக்கு காய்ச்சல் மருந்தும் வாங்கினார். வீட்டிற்கு வந்த பிறகு அவள் விரைவாக உணவை சமைத்து நோய்வாய்ப்பட்ட கணவருக்கு ஊட்டினாள். ஆனால் அவளே சாப்பிட அமர்ந்ததும் முதல் கடியை வாயில் எடுத்தவுடன் சத்தமாக அழ ஆரம்பித்தாள். இன்று அவள் பொறுமையின் அணை உடைந்து விட்டது. அப்போது ஜானகிக்கு ஒன்று நினைவுக்கு வந்தது. ஒரு முறை எங்களுடன் சென்னைக்கு வர வேண்டும் என்று அண்ணன்கள் எத்தனை முறை கூறியிருந்தார்கள். அங்கே ஒரு நல்ல மருத்துவரிடம் சிகிச்சை பெறுவோம். ஆனால் ஒவ்வொரு முறையும் பெரிய நகரம் என்றும் பெரிய நகரத்தில் உள்ள பெரிய மருத்துவமனைகளில் செலவும் பெரியதாக இருக்கும் என்றும் மகன் மறுத்துவிட்டான். முழு மன உளைச்சலுக்கு ஆளான ஜானகி திடீரென்று தனக்குள் பேசிக்கொண்டார்.
என் நிலையை யாரிடமாவது பகிர்ந்து கொண்டால் என் சொந்த மகனுக்கு அவப்பெயர் ஏற்படும் என்பதால் இன்று வரை அமைதியாக இருந்தேன். ஆனால் இன்று தண்ணீர் தலைக்கு மேல் போய்விட்டது. வேலைக்காரி போல் நாள் முழுவதும் துடைப்பேன். நான் பாத்திரங்களை சுத்தம் செய்கிறேன். ஆனால் இன்னும் ஒரு நாளைக்கு இரண்டு வேளை உணவு கூட கிடைக்கவில்லை. இவ்வளவு தியாகம் செய்தாலும் இந்த வீட்டில் பெற்றோருக்கு மரியாதை இல்லை. நாம் இருப்பதோ இல்லையோ யாருக்கும் முக்கியம் இல்லை. வானமே இல்லை. மகன் தன் காரியத்தை நிறைய செய்திருக்கிறான். மருமகள் என்னை விரல்களில் ஆட வைத்தாள். யோசித்துக் கொண்டிருக்கும் போதே திடீரென கண்ணீரை துடைத்து கொண்டு எழுந்து நின்றாள் ஜானகி. மற்றும் அவரது மூத்த சகோதரர் ராஜேஷ் தன் கணவர் தயாளனின் உடல்நிலை குறித்து போனில் கூறிய போது, அண்ணன் இன்றே எங்களுடன் சென்னைக்கு வாருங்கள் என்றார். உங்கள் இருவரையும் எங்கள் காரில் அழைத்து செல்வோம். இங்கு எனக்கு தெரிந்த ஒரு நல்ல மருத்துவர் இருக்கிறார். என் மைத்துனருக்கு இங்கிருந்து சிகிச்சை அளிக்கப்படும். எந்தவித பிரச்சனையும் வராது. அண்ணனிடம் பேசிவிட்டு ஜானகி தனக்கும் தன் கணவனுக்கும் ஒரு பையை தயார் செய்ய ஆரம்பித்தாள். மேலும் அவருடன் அவர் தனது வீட்டின் ஆவணங்களையும் வைத்திருந்தார். மாலை வந்ததும் கதவு மணி அடித்தது. ஜானகி கதவை திறந்தபோது அவளது ரெண்டு மூத்த சகோதரர்கள் அவள் முன் நின்று கொண்டிருந்தனர். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஜானகிக்கு நெருக்கமான ஒருவரை பார்த்ததில் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். சிறிது நேரம் கழித்து பேக்கிங் அனைத்தையும் முடித்துவிட்டு கணவனுடன் அண்ணனின் காரில் அமர்ந்த போது அவள் வீட்டை பார்த்ததும் மனதில் ஒரு மகிழ்ச்சி எழுந்தது. ஏனென்றால் ஜானகி இந்த வீட்டிற்கு மருமகளாக வந்த நாள் முதல் இன்று வரை இப்படிப்பட்ட விஷயங்களுடன் தன் பெற்றோர் வீட்டிற்கு சென்றதே இல்லை. மாமியாரின் பொறுப்புகளை நிறைவேற்றும் வேளையில் தன் தாய் வீட்டிற்கு சென்று வாழ வேண்டிய சூழ்நிலை இருந்ததில்லை. போனாலும் ஒரு நாளில் திரும்பி வந்திருப்பாள். ஜானகியின் சேவை மனப்பான்மையை கண்டு அவளது மாமியார் மாமனார் கூட எங்களுக்கு சேவை செய்கிறாள் என்று சொல்வார்கள். பார், உங்கள் மருமகளும் உங்களுக்கு சேவை செய்வார். பெரியவர்களுக்கும் செய்யும் சேவை வீண் போகாது. இதை நினைத்த ஜானகியின் கண்களில் மீண்டும் கண்ணீர் வழிந்தது. அப்போது அவள் மனதிற்குள் சொன்னாள், நான் எந்த பிறவியில் இப்படி ஒரு மகனையும் மருமகளையும் என் தலைவிதியில் எழுதி வைத்திருக்கிறேனோ, அப்படிப்பட்ட தீய செயல்களை நான் செய்தேன் என்று தெரியவில்லை. ஆனால் குழந்தைகளின் இத்தகைய மனப்பான்மையால் அவருடைய பொறுமை இப்போது முடிவுக்கு வந்துவிட்டது. என் மனதில் நிறைய நடந்து கொண்டிருந்தது. ஆனால் உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது அவசியம். வீட்டை விட்டு கிளம்பும் முன் பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் சென்னைக்கு போவதாக சொன்னாள். மனதை சமாதானப்படுத்தி கொண்டு கணவருடன் சென்னைக்கு கிளம்பினாள். ஆனால் ஜானகி இன்னும் தன் எண்ணங்களில் தொலைந்து போனாள். அவள் இப்படி வருத்தப்படுவதை பார்த்து அவளின் மற்ற அண்ணன்கள் கேட்க ஆரம்பித்தார்கள். என்ன நடந்தது தங்கை ஜானகி? உன்னை பார்த்தால் கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறதே. ஐயோ இல்லை, அப்படி இல்லை. உண்மையில் உங்கள் மைத்துனர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார். அதனால் அவரது உடல்நிலை குறித்து நான் கொஞ்சம் கவலைப்படுகிறேன். இதை சொல்லி விஷயத்தை தவிர்த்தார். அனைவரும் ஒன்றாக இரவு உணவு அருந்தினர். இன்று நீண்ட நாட்களுக்கு பிறகு ஜானகி மற்றும் தயாளன் இருவரும் அமைதி மற்றும் ஓய்வுடன் இரவு உணவு அருந்தினார். அனைவரும் ஒன்றாக அமர்ந்து தங்கள் குழந்தை பருவத்தை நினைத்து சிரிக்க ஆரம்பித்தனர்.
ஜானகி அனைவருடனும் அமர்ந்து வெளிப்படையாக சிரித்து கொண்டிருந்தார். ஆனால் நாளடைவில் மருமகளின் நடத்தையால் மனம் கலங்க தொடங்கியது. மருமகள் அழுக்கு துணிகளை எடுத்து அவள் மீது வீசிய அதே காட்சி அவள் மனதில் மீண்டும் மீண்டும் தோன்றத் தொடங்கியது. மருமகளின் கடுமையான வார்த்தைகள் அவள் இதயத்தை திரும்ப திரும்ப தாக்கிக் கொண்டிருந்தன. இரவில் வசதியான படுக்கையில் கூட தூங்க முடியவில்லை. இரவு முழுவதும் புரண்டு புரண்டது. காலையில் எங்கோ தூக்கம் வந்தது. அடுத்த நாள் ராஜேஷ் தயாளனை சென்னையில் உள்ள ஒரு பெரிய மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார். அங்கிருந்த டாக்டரை அவனுக்கு நன்றாக தெரியும். அதனால் அந்த எண்ணம் உடனே வந்தது. முழுமையான பரிசோதனை மற்றும் பரிசோதனைகளுக்கு பிறகு அன்றைய தினம் முதல் மருத்துவர் சிகிச்சையை தொடங்கினார். ஐந்து நாட்கள் கடந்தன. ஜானகி மற்றும் தயாளனை எல்லோருக்கும் நன்றாக கவனித்துக் கொண்டிருந்தார்கள். மறுபுறம் ஐந்து நாட்களுக்கு பிறகு மகன் மற்றும் மருமகள் வீட்டிற்கு திரும்பிய போது வீட்டில் யாரும் இல்லாததை கண்டனர். அம்மாவும் அப்பாவும் எங்கே போனார்கள்? வினோத் ஆச்சரியத்துடன் சொன்னான். சரிதா சொன்னால், வேறெங்க போவாங்க? உங்க அப்பாவுக்கு வெளியே போகணும்னு தோணுச்சுன்னா அம்மா அவரை சக்கர நாற்காலியில ஏற்றி சவாரி செய்திருப்பார். சிறிது நேரத்தில் திரும்பி வருவார்கள். ஆனால் வெகு நேரமாகியும் யாரும் வராததால் தந்தையின் உடல்நிலை மோசமடைந்து விட்டதா என்ற சந்தேகம் வினோத்தின் மனதில் உதித்தது. இதை நினைத்து கொண்டு அக்கம் பக்கத்தினர் கேட்டபோது அக்கம் பக்கத்தினர் அண்ணன் சென்னையிலிருந்து காரில் வந்திருப்பதாக கூறி இருவரும் அவருடன் சென்று விட்டனர். சரி, கொஞ்ச நாள் அவங்களை ஒழிப்போம். இதை நினைத்து மகனும் மருமகளும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். இப்போது ஜானகி மற்றும் தயாளன் சென்னைக்கு வந்து பதினைந்து நாட்கள் ஆகியிருந்தன. நாட்கள் செல்ல செல்ல தயாளனின் உடல்நிலையும் முன்னேறத் தொடங்கியது. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பித்து உடல் உறுப்புகளும் கொஞ்சம் கொஞ்சமாக செயல்பட ஆரம்பித்தது. இதை பார்த்த ஜானகிக்கு கொஞ்சம் நிம்மதி. ஆனால் இங்கு தங்கியிருந்த போது ஜானகிக்கு உள்ளுக்குள் மூச்சு திணறல். சில சமயம் உட்கார்ந்திருக்கும் போது என் கண்களிலிருந்து கண்ணீர் வர ஆரம்பித்துவிடும். அவள் யோசிக்க ஆரம்பித்தாள், என் சகோதரர்களின் வீட்டில் நான் எவ்வளவு நாள் காலம் சுமையாக இருப்பேன்? அன்னிகள் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள்? ராஜேஷ் தனது சகோதரி ஜானகி மிக நெருக்கமாக அறிந்தவர். ஒரு நாள் அவள் சோகமாக அமர்ந்திருப்பதைக் கண்டு அவள் அருகில் வந்து அவளை உன்னிப்பாக பார்த்து, ஜானகி, உன் சிரித்த முகம் மிகவும் வாடிவிட்டது. ஏதோ பெரிய பிரச்சனை உன்னை உள்ளே இருந்து சாப்பிடுவது என்று எனக்கு தெரியும். அண்ணனிடம் சொல்ல மாட்டாயா? அப்போது ஜானகி அவன் தோளில் தலை வைத்து அழ ஆரம்பித்தாள். நான் என்ன சொல்ல வேண்டும் அண்ணா? உனக்கு என்ன நடக்கிறது என்று சொல். நான் எதற்கு உன் அண்ணன் என்று இன்னும் உயிருடன் இருக்கிறேன்? ராஜேஷ் கேட்டதும் ஜானகி முழு விஷயத்தையும் சொன்னார். இவ்வளவு பெரிய விஷயம் நடந்து எங்களிடம் கூட சொல்லவில்லையா? உங்கள் சகோதரர்களை நீ அந்நியர்களாக கருதினாயா? சரி, எப்போதும் இல்லாததை விட தாமதமானது. இப்போது நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உன் அண்ணன் எல்லாம் பார்த்து கொள்வான். இதை சொல்லி தன் தங்கையை உற்சாகப்படுத்தினான். அப்போது ஜானகி தன் வீட்டின் பேப்பர்களை காட்டினாள். ராஜேஷின் மகன் ஒரு சிறந்த வழக்கறிஞர். எனவே அவர் தனது மகனுடன் இந்த விஷயத்தை உட்கார்ந்து விவாதித்தார். இன்னும் சில நாட்கள் கடந்து வினோத்தும் அவன் மனைவி சரிதாவும் மாமா வீட்டை அடைந்தனர். அம்மாவிடம் கோபமாக வினோத் சொன்னான், அம்மா, நீங்க எப்படி எங்களை இப்படி பண்ணுவீங்க? யாராவது மகன் மருமகள் மீது கூட வழக்கு போடுவார்களா? அதுக்கு மேல எங்களுக்கும் வீட்டை காலி செய்ய நோட்டீஸ் அனுப்பியிருக்கீங்க.
அப்போது சரிதா சொன்னாள், பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு என்ன செய்வார்? ஆனால் ராஜேஷின் வக்கீல் மகனுக்கு இருந்த செல்வாக்கு வினோத் சரிதாவின் வழக்கை விசாரிக்க நகரத்தின் எந்த ஒரு பெரிய வக்கீலும் தயாராக இல்லை. மிகவும் சிரமப்பட்டு தன் வழக்கை நடத்த ஒரு வழக்கறிஞரை கண்டுபிடித்தார். நீதிமன்றத்தில் இருதரப்பு வாதத்தையும் கேட்ட நீதிபதி தன் மகனை நல்ல வாழ்க்கைக்காக பெற்றோர்கள் எப்படியெல்லாம் தியாகம் செய்தார்கள் என்பதை முழு விவரமாக நீதிபதியிடம் கூறினார் ராஜேஷ் மகனான வழக்கறிஞர். இன்று அவர்கள் எப்படி நடத்தப்படுகிறார்கள்? முழுவதையும் கேட்ட நீதிபதி, மகனை படித்து செட்டில் ஆன பிறகும் மகன் மருமகள் மீது பெற்றோர் வழக்கு போட்டதை இன்றுதான் வாழ்க்கையில் முதல் முறையாக பார்த்தேன். அவரது பெற்றோருக்கு எந்த உதவியும் செய்யவில்லை. அதே சமயம் மருமகளால் தினமும் துன்புறுத்தப்படுகிறாள். இது முற்றிலும் மனிதாபித்தனமானமற்றது. வினோத்தையும் சரிதாவையும் கண்டித்த நீதிபதி, நீங்கள் வெட்கப்பட வேண்டும். இந்த நாளை பார்த்து உங்கள் எதிர்காலம் பிரகாசமாக இருக்க உங்கள் பெற்றோர்கள் வயிற்றை அறுத்தார்களா? அதனால் அவர்களின் வாழ்க்கையை நரகமாக்க முடியுமா? இந்த வழக்கின் இன்றைய தீர்ப்பு வரும் தலைமுறைக்கு பாடமாக அமையும். ஏனெனில் பெற்றோரை துன்புறுத்தும் பிள்ளைகளிடம் கருணை காட்டவே முடியாது. இதைத் தொடர்ந்து மகன் மற்றும் மருமகள் பத்து நாட்களுக்குள் பெற்றோரின் வீட்டை காலி செய்ய வேண்டும் என்றும் அவர்களின் செலவுக்காக மாதந்தோறும் இருபதாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் அவ்வாறு செய்ய தயங்கினால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். நீதிமன்ற தீர்ப்பை கேட்டவுடன் சரிதாவும் வினோத்தும் அதிர்ச்சியடைந்தனர். உடனே அம்மா அப்பா காலில் விழுந்தனர். எங்களை மன்னியுங்கள், இனிமேல் தவறு செய்ய மாட்டோம். உங்களுடன் தங்கி நாங்கள் உங்களுக்கு சேவை செய்வோம். ஆனால் ஜானகியும் தயாளனும் அவரை மன்னிக்கவில்லை. ஆம், இப்போது நாம் நம் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வாழ விரும்புகிறோம். இதுவே எங்களின் இறுதி முடிவு. மறுபுறம் இந்த முழு வழக்கும் ஊடகங்களால் வெளியிடப்பட்டது. இது அனைத்து உள்ளூர் மற்றும் தேசிய செய்தி சேனல்களிலும் நேரலையில் காட்டப்பட்டு மகனும் மருமகளும் தங்கள் பெற்றோருடன் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதும் கூறப்பட்டது. சரிதா தனது யூடியூப் வீடியோக்களால் பிரபலமடைய முடியவில்லை. ஆனால் அவரது தவறான செயல்களால் இன்று முழு நாட்டிலும் பிரபலமடைந்தார். நீங்கள் லட்சக்கணக்கான பூஜைகள் அல்லது ஆயிரக்கணக்கான யாத்திரைகள் செய்யலாம். ஆனால் நீங்கள் உங்கள் பெற்றோரை நிராகரித்தால் எல்லாம் பயனற்றது.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>